அப்பா இப்பதான் இறங்குறாங்க. வாவுசி கிரவுண்ட் பத்தியா? வாவுசி கிரவுண்ட் தான் இது போட்டுருக்காங்க. யாத்தாடி பத்து கிலோமீட்டருங்க, பத்து புள்ளி பத்து.
ரொம்ப டயர்டா இருக்கு.
கரும்பு இருக்கு பாரு.
இங்க வாழைத்தார் அந்த இருக்கு, வாழைத்தார்.
ஆமா, இவ்வளவு கட் பண்ணிட்டாங்க
ஒரு வாழைத்தாருக்குள்ள ஒரு பழம் கூட இல்லாம கட் பண்ணிட்டாங்க. கரும்பு முத கூட கட் பண்ணிட்டாங்க. கரும்பு முத கொண்டு கட் பண்ணிட்டாங்க. சூப்பர்.
நல்லா இருக்கு. சூப்பர், ஜம்முன்னு இருக்கா? சூப்பரா இருக்கு. அங்க ரவுண்டெல்லாம் இது வச்சிருப்பானுங்க, ரவுண்டெல்லாம் போட்டிருப்பானுங்க. அப்பாடி சூப்பர். பாத்தியா? இங்க ரவுண்ட், இங்க செடி வச்சு ரவுண்டெல்லாம் விட்டுருக்காங்க. பத்து கிலோமீட்டர். ஆனா இறங்கி சல்லுன்னு வந்துடலாம் தெரியுமா? கோயம்புத்தூர் அங்க ஏறணும்னா ஏர்போர்ட்ல சல்லுன்னு வந்துடலாம். அழகு அழகு ஊரு. கீழே போறத விட மேலதான் பார்த்தா போயிட்டே இருக்கு. பாத்தியா? பாரு, அப்பார்ட்மெண்ட் பாரு. பாரு, இப்ப எங்க வந்திருக்கோம்? என்ன, இப்ப எங்க போறது?
ஏதோ சாப்பிட போவோம்.
ஆ, எங்க சாப்பிட போற? ஆளை பாரு. சாப்பிட எங்க சாப்பிட போற?
திரும்ப ஏறுமா?
திரும்ப ஏறி நம்ம இதுலயே அப்படி இறங்கி வேண்டியதுதான்.
வேண்டாம்.
அப்புறம்
ஏ வேன் வேன்.
எப்படி இருக்கு பாலம்? சூப்பரா இருக்கா? ரைடு போலாம். சும்மா வண்டி மேல ஏறிட்டு த- தட்டி அடிச்சுட்டு போலாம். எங்கேயுமே நிக்காது, ஸ்டாப் நீ பாட்டு போயிட்டே இருக்கலாம். இங்க பாரு.
விமான நிலையம் டென் கிலோமீட்டர்ஸ். விமான நிலையத்துல தான் இறங்குதா அது?
ஆமா, தாண்டி இறங்குது. பத்து கிலோமீட்டர் அதான் சொல்லுவேன்ல.
எல்லாம் பூவெல்லாம் இப்பவே எடுத்துட்டு இருக்காங்க. இந்த பூவெல்லாம் எடுக்கலாம், நம்ம வளரும்.
ஆமா, எப்படி எப்படி இருக்கு?
நைட் லைட் போட்டுருவாங்க. அந்த லைட் போட்டு ஜம்ப் போட்டு போகலாம். லைட் லைட் போட்டுருக்கான் பாரு, சீரியல் லைட் போட்டுருக்கான் பாரு. இங்கே தான் பார்க்.
பன்மால் ஏறுறது வழி. இது உதயநிதி ஸ்டாலினோடதா?
நம்ம
இடையில இறங்குறது ஏறுறது எத்தனை இது?
அஞ்சு இடத்துல இருக்கு, அஞ்சு இடத்துல இருக்கும் ஏரியா அந்த மாதிரி
ஆ, அஞ்சு இடமா? என்னென்ன இடம்லாம்?
சொல்றேன்.
ஒன்று வந்து பன்மால் பக்கம், இன்னும் நாலு
இங்க பாரு, பில்டிங் பாரு.
இன்னும் நாலு என்ன?
பண்பாடு அதுக்கு இது இருக்கும். லட்சுமி இந்த இது அது அங்க லட்சுமி பீளமேடு, லட்சுமி பன்வாலு,
லக்ஷ்மி மில்லா. இந்த பாலம் எங்க ஸ்டார்ட் ஆகி எங்க முடியும்? இந்த பாலம் எங்க ஸ்டார்ட் ஆகி எங்க முடியுது?
கோல்டு வின்ஸ்ல ஸ்டார்ட் ஆகி இதுல முடியுது.
இதுல
பார்க் கேட் முடியுது. பார்க் கேட்
பார்க்கெட்னா காந்திபுரம் தாண்டி.
அதுக்கு முன்னாடி பார்க் கேட் இருக்கு. பிஎஸ்சி காலேஜ்
எது?
அதாவது கொடி போகுது. அவனே ஒரு ஆக
என்னாச்சு? ஏன் ஏதோ ஆச்சு?
இங்க ஒண்ணு இங்க இறங்குது. இங்க இறங்குது பாரு. இங்க வந்து ஏறி இருக்க மாதிரி இறங்குறது புரியுதா? கீழே இறங்குனா இறங்கலாம். இங்க ஒரு பில்டிங் பாரு, எப்படி எப்படி இருக்கு? பெங்களூர் மாதிரி இருக்கு. பில்டிங். அது கீழே இறங்குறது. சென்னை பெங்களூர் மாதிரி இங்கே பார்க்கும்போது வாவ், இதாங்க எங்க கோயம்புத்தூர் வளரு வளரும் பெங்களூர் தான். எவ்வளவு பெரிய பெரிய பில்டிங்லாம் இருக்கு.
கோயம்புத்தூரோட ரெண்டு ஒரு மூணு சிறப்பம்சம் என்னன்னு சொல்லு. கோயம்புத்தூரோட ஒரு மூணு சிறப்பம்சம்.
தண்ணி, கிளைமேட்டு, தொழில் வளம், ஹாஸ்பிட்டல்ஸ், காலேஜஸ் நிறைய இருக்கு. சொல்லலாம். வரிசையா வந்து போறேன்.
இங்க பாரு, நல்ல வேலை. இங்க பாரு, அப்பார்ட்மெண்ட் இருக்கு. அப்பா, சூப்பரா இருக்கு. பாக்க தாஜ்மஹாலை பாருங்க, பெரிய பெரிய பெங்களூர்ல இருக்க மாதிரி பாரு பில்டிங் எல்லாம். ஆ, அதான் சொல்றேன், பெங்களூர் சென்னையில இருக்கு.
அதெல்லாம் என்னது? மரம் அது
என்ன இதெல்லாம் தெரியல, எல்லாம் தான் நடுறது வச்சிருக்காங்க. வேற இடத்துல இன்னும் நடுறதுக்கு இருக்கு. இன்னும் அங்கே இல்லை, அந்த பக்கம் நடணும் கொஞ்சம் நல்லா கம்ப்ளீட் ஆகணும். என்ன இந்த இது இந்த மரம் தான்.
ஏகப்பட்டு வச்சிருக்காங்க. ஒன்று எடுத்துட்டு வருவோமா?
ஆ ஆ எப்படி இதாக இருக்கு. எல்லாம் அதாவது ஒரு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் அஞ்சு பர்சன்ட் இல்லாமல் சின்ன சின்ன ஒர்க்லாம் இருக்கு. அதான் அப்படி
இவங்கெல்லாம் ஏறதுக்கு தான் போகிற போகிறாங்களா?
ஏறதுக்கு போகிறாங்க. ஆளா போகிற அந்த பக்கம் போகிறதுக்கு எப்படி இது?
கொடி கம்பெல்லாம் வைக்கக்கூடாதுமாங்க
ஆ சொன்னது அப்படி அப்படிலாம் கிடையாது. என்ன ஐயா ஏறதுக்கே வேற வராங்க போகலாம். பாலத்தில் ஏற இந்த கார்லாம் இருக்கு.
சொன்னல நான்.
கோயம்புத்தூருடைய அழக அழக மே மென்மேலும் இந்த பாலம் உயர்த்து கோயம்புத்தூருடைய அழக இந்த ஏறி பாருங்களா. வாவ், புத்தா மூலிகை தமிழ்நாடு மெட்ரோ பெங்களூர் மாதிரி இருக்கு பாத்தியா? சென்னை பெங்களூர் மாதிரி இருக்கு. பில்டிங் மேல பாலத்தை போனா தான் பெரிய பெரிய பில்டிங்கா இருக்கு பாரு.
Wow, super. This is royal. இந்த A M C medical medical centre. Bus பஸ்ஸே போறான்.
பஸ்ஸுலாம் அலவுடா? டவுன் பஸ்லாம் மேலே
டவுன் பஸ் போய் என்ன பண்ண போறான் அவன்? கீழே அவனுக்கு கீழே தான் அளவுன்னா மேல போய் டிக்கெட் எப்படி இறக்குவாங்க?
இல்லை, மற்ற ரூட் பஸ்ஸு.
எல்லாம் எப்படியோ போய்க்கலாம். ஆனா கீழே இறங்கணும் இறங்கணும். ஹோட்டல் இது வந்து இது I T company. இது ஒரு I T company. நிறைய பெரிய பெரிய பில்டிங் நிறைய இருக்கு. மேலே போனாங்க. இது ஹோட்டலு. இந்த ஃபைவ் இந்த hotel five star hotel,
என்ன ஹோட்டல் பேர் என்ன?
residency hotel.
Vijay Vijay என்ன வந்துங்கிறதா?
அது அங்க இருக்கு. இது வேற. அது சிறிய பாலத்துல தான் இருக்கு. அங்க பாரு, அங்க ஒரு பில்டிங் இருக்கு. பெரிய பெரிய பில்டிங் பாலத்து வழியா வந்தா தான் தெரியுது. கீழே கீழே இறங்குது. கீழே ஒன்று இறங்குது பத்தியா? இங்க ஒன்று இறங்குது பாரு. ஆனா இது பெங்களூர் கூட அப்படி கிடையாது. பெங்களூர்ல போனா ஏறினா இறங்கணும் தான். கோயம்புத்தூர்ல அதுதான் இங்க ரெண்டு மூணு பெரிய கம்பெனி பில்டிங் இருக்கு. இதுதான் அந்த museum, G D Naidu museum, car museum. Naidu என்னோட இதுதான் அந்த பால இங்க பாரு, வா சூப்பர். சார் எப்படி இருக்கு பாத்தியா? மேல பாலத்துல போனா கோயம்புத்தூர் அழகே தெரியும். எவ்வளவு பெரிய பில்டிங் போயிட்டே இருக்குது. ஸ்டேடியம் ஸ்டேடியம். இதான் தமிழ்நாடு இந்தியா இந்தியாவில தேர்டு. இது இந்தியாவில தேர்டு. மூணாவது பெரிய படம். அந்த வீடே வந்து ஆகிட்டு இருக்காங்க. கேரளா.
சூப்பர் அழகா இருக்கு.
டபுள் வே பாலமா அது? இந்த பக்கம் பாலம் இருக்கா?
அப்புறம் ஆ ஆமா, ரோடு தான் இல்ல.
அந்த பக்கம்
என்ன பேசுற?
அப்ப டிரான்ஸ்போர்ட் போனா
அந்த சைடுல போக முடியாது. அங்க அங்க போனா இந்த சைடுல அது கீழே இறங்கி
ஒன் வே ஒன் வே
ரெண்டு ஒன்றே போகலாம். இது வந்து அந்த பக்கம் வரும், அப்படியே போகலாம்.
அதான் சொல்றேன், ஸ்ட்ரைட்டா டிரான்ஸ்போர்ட் போக முடியும்.
அதனால கீழே தான் இறங்கணும். கீழே இறங்கி அந்த சைடு இடையில கீழே இறங்கி
தெரியாம பாலம் ஏறிட்டாங்க அப்படின்னா ரெண்டு இதுல இறங்கி வரணும்.
இலையில இறங்குறது இறங்கி அப்புறம் கீழே வந்து மேலே இப்படி மேலே இறங்க முடியாது. ஆக்சிடென்ட் ஆகும். ஸ்பீடா போனா ஸ்பீடா ஸ்பீட் பிரேக் எதுவுமே கிடையாது. அது பாட்டு போயிட்டே இருக்கும்.
ஸ்டாலின் மேலே ஏறி போனா அப்படியா? ஸ்டாலின் மேலே ஏறி போனா அப்படியா?
ஆமா,
ஏழு கார்லையா கேரவன்லையா?
யாரும் இல்ல, கார் இந்த பத்து பாஞ்சு நிமிஷமா சொன்னா தெரியுமா? பாத்தியா? எவ்வளோ பத்து கிலோமீட்டர் இங்க பாத்தியா? இங்க இறங்குறது பாரு, அங்க இறங்குறது பாரு, அங்க போகுது பாரு, இறங்குறது போகுது பாரு.
எங்க?
அந்த சைட்ல போச்சு தெரியலையா? இது இதுக்கே வரும் பாரு, கீழே இறங்குறதா வரும் பாரு. இறங்கி இறங்கி கீழே ஏறுவாங்க பாரு. கீழே இருந்து வர சைட்ல ரோடு வருது பாரு, அங்க இருந்து ஏறலாம். அங்க இருந்து கீழே சைடுல ஏறலாம். ஓகேயா? இது வந்து அந்த காலத்தை இங்க பாரு, ஐடி கம்பெனி தெரியுதா? பாரு, குட்டி டூ வீலர் பாரு, ஐடி கம்பெனி எது பாரு, தெரியுதா?
ஐடி கம்பெனி.
சாதாரணமா ரோட்ல போனா கூட ஆம்புலன்ஸ் வருது. கட்சி மீட்டிங்ல தான் ஆம்புலன்ஸ் வருது பார்த்தா ரோட்ல போனா கூட வருது. போறீங்களா சார்? போங்க போங்க போங்க. அதான் சார் அப்பவே சொன்னேன், போங்க போங்க.